ஒன்பது பேர்களை கொலை தனக்கு தௌபா உண்டா என்றும் இதுவரை நூறு பேர்களை கொன்று விட்டான் பின்னர் அந்த ஊரில் சிறந்த அறிஞர் யார் என்று விசாரித்தான் அறிஞர் ஒருவர் பற்றி அவரிடம் கூறப்பட்டது அவரிடம் வந்தான் தான் நூறு நபர்களை கொலை செய்ததாகவும் தனக்கு தௌபா உண்டா என்றும் கேட்டான் உண்டு உனக்கும் தௌபாவுக்கும் இடையே தடையாக இருப்பவர் யார் நீ பூமியில் இன்னென்ன செல் அங்கே சில மனிதர்கள் இருப்பார்கள் அல்லாகவை வணங்குவார்கள் அவர்களுடன் சேர்ந்து அல்லாகவை நீ வணங்குவாயாக உன் ஊர் பக்கம் திரும்பி செல்லாதே அது கெட்ட பூமியாகும் என்று கூறினார் அவன் நடக்க ஆரம்பித்தான் இறுதியாக பாதி தூரத்தை அவன் கடந்திருப்பான் அதற்குள் அவனுக்கு மரணம் வந்துவிட்டது அவன் விஷயமாக அருள் தரும் வானவர்களும் வேதனை தரும் போட்டியிட்டனர் வேதனை தரும் அவன் நன்மையை அறவே செய்யவில்லை என்றும் கூறினார்கள் அப்பொழுது அவர்களிடம் மனித தோற்றத்தில் ஒரு வானவர் வந்தார் அவரை தீர்ப்பு கூறுபவராக தங்களிடையே ஏற்படுத்தினார்கள் அவர் கூறினார் அவன் ஊரின் இரண்டு பகுதிகளையும் அளந்து அவ்விரண்டில் எந்த ஊர் அவனுக்கு நெருக்கமாக உள்ளது என்று பாருங்கள் என்று கூறினார் அவர்கள் அளந்தார்கள் அவன் சென்று இருந்ததை கண்டார்கள் ஆகவே அருள் தரும் மாணவர்கள் அவன் உயிரை கைப்பற்றினார்கள் இதை நபி சொல்லு அலி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் புகாரி மூன்று நான்கு ஏழு பூஜ்ஜியம் முஸ்லிம் இரண்டு ஏழு ஆறு ஆறு